ஹாஸ்பிட்டலில் ரேவதி தப்பான முடிவெடுத்ததுனால சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து டாக்டர் அம்மா வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்க, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்லுவேங்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜராஜன் அப்படியே கொதிச்சு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி எல்லாம் நீ தான் காரணம், இப்போ என்ன தப்பு நடந்து போச்சுன்னு நீ இப்போ ரேவதியும் மாப்பிள்ளையும் பிரித்து வச்சிருக்க, இதெல்லாம் ஒரு காரணமா? நீயா தானே அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்ச, இப்போ நீயே பிரித்து வச்சா என்ன நியாயம்? அதுவும் இந்த பாலா போன சந்திரா பேச்சை கேட்டுக்கிட்டு பஞ்சாயத்து வரைக்கும் நம்ம பொண்ணுங்க மாப்பிள்ளையும் இழுத்துட்டு போய் நீ காசை வெட்டி போட்டு உறவை முறிச்சிட்டு வந்திருக்கியே, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கான்னு கேட்குறாங்க ராஜராஜன். என்ன பொட்டி பாம்பு மாதிரி அடங்கி கிடந்த நீங்க இப்போ என்கிட்ட மாட்டி மாட்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சான்ஸ் கிடைக்குதுன்னு கேட்குறீங்களாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏன் ஈஸ்வரி, எனக்கு அறிவு இல்லையா? எனக்கு கேட்க தெரியாதா? நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறக்காகத்தான் நான் இவ்வளவு நாளாக வாயை மூடிக்கிட்டு பேசாமல் அமைதியாக இருந்தேன். உன் போக்கிலேயே விட்டதுனால இப்போ நடந்திருக்கிற நிலைமையை பார்த்தியா? உன் வரட்டு பிடிவாதத்தினால இப்போ நம்ம பொண்ணு மருந்தை குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கா. தேவையில்லாமல் மாப்பிள்ளை மேலே பொய் கேஸை கொடுத்து அவரை ஜெயிலில் உட்கார வச்சுட்டு பொண்ணை மிரட்டி பஞ்சாயத்தில் கூட்டிக்கிட்டு போய் நான் சொல்கிற மாதிரி சொன்னாதான் மாப்பிள்ளையை வெளியிட சொல்லுவேன்னு நீ மிரட்டியிருக்க. அதையெல்லாம் சகிச்சுக்க முடியாமல் எவ்வளவு மனவலி இருந்தால் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. சும்மா நிறுத்துங்க, எல்லா பழியும் என் மேலே தூக்கி போடாதீங்க. உங்க எல்லாரும் விடையும் நான் தான் அவன் மேலே அதிக நம்பிக்கை வச்சிருந்தேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படிப்பட்ட எனக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா யாருன்னு மறைச்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கானா அவனை நான் சும்மா விடுவேன் நான் நினைச்சிங்களாங்கிறாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அப்படி, அதனால அவர் தாலி கட்டினாருங்கிறாங்க ராஜராஜன். இல்ல இல்ல, அவன் அன்னைக்கே யாருங்கிற உண்மையை சொல்லியிருந்தா நான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டி விட்டுருக்க மாட்டேன்ல. செஞ்ச தப்பெல்லாம் அவன் தான், அவன் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்காம என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா இதை பாருமா, நடந்து முடிஞ்ச விஷயத்தையெல்லாம் நீங்க திருப்பி திருப்பி பேசாதீங்க. ஆரம்பத்துல நீங்களா வற்புறுத்தி கார்த்திக்கு ரேவதிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க. அப்போ ரேவதிக்கு கார்த்தியை பிடிக்காம தான் இருந்துச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போய் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ போய் நீங்க பிரிச்சுட்டீங்களான்னு கேட்குறாங்க ரோஹிணி. ஏய், எனக்கு பிரச்சனை தாண்டி, எனக்கு பிடிக்காத ஒருத்தனை என்னால் மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியாது, அது என் பொண்ணு கூட சேர்ந்து வாழ வைக்கவும் முடியாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. உங்களுக்கு பிடிக்கலைன்னா பேசாம ஒதுங்கிக்க வேண்டியதானே. ஆனால் ரேவதியை பஞ்சாயத்து வரைக்கும் கூட்டிகிட்டு போய் காசை வெட்டி போட்டு இப்படி ரெண்டு பேர்த்தையும் ஊருக்கு முன்னாடி பிரித்து வச்சுட்டீங்களாம்மா? எல்லாமே உங்க சுயநலத்துக்காக இப்படி பண்றீங்களே, நியாயமானு கேட்குறாங்க ரோஹிணி. ஆமாடி, அப்படிதாண்டி பண்ணுவேன். இந்த சாமுண்டீஸ்வரியை யார் ஏமாத்த நினைச்சாலும் அவங்களுக்கு நான் கொடுக்குற தண்டனை இதுதாண்டி. ஏமா உங்க ஈகோ காரணத்தினால எங்களை ஏமா பாதிக்க வைக்கிறீங்க? எங்களுக்கு ஏமா இவ்வளவு பாதிப்பை கொடுக்குறீங்க? எப்பவோ நடந்த தப்புக்காக எங்களை ஏமா இப்படி தண்டிக்கிறீங்க? இப்போ நீங்க என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எங்க வாழ்க்கையில ஏமா இப்படி எல்லாம் விளையாடுறீங்கன்னு ரோஹிணி ஆத்திரம் தாங்க முடியாம அப்படியே கொட்டி தீக்குறாங்க. கேள்வி மேல கேள்வி கணைகளை தொடுக்கிறாங்க. அப்ப சாமுண்டேஸ்வரி, ஓஹோ இந்த அளவுக்கு கேட்குற அளவுக்கு எல்லாரும் ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, என்னை எதிர்த்து கேட்குற அளவுக்கு துணிஞ்சிருக்கீங்கன்னா அதுக்கு காரணமும் அந்த டிரைவர் தாங்கிறாங்க. ஏமா கார்த்தி செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கறதா சொல்றீங்க, ஆனா நீங்க இத்தனை தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு யார் தண்டனை கொடுக்கறது?
மயில் வாகனம் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்கத்த, உங்க தகுதிக்கும் தராதரத்துக்கும் நீங்க இந்த மாதிரி ரேவதி விஷயத்துல முடிவு எடுத்திருக்க கூடாது. அவர் இந்த குடும்பத்துக்காக எல்லாம் நல்லதே தான் செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச தப்பு தாத்தா பாட்டியோட பேருன்னு சொல்லாத ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தப்பே தவிர மற்றது எல்லா விஷயத்திலையும் இந்த குடும்பத்துக்காக நம்பிக்கையா நாணயமா இருந்திருக்காரு. சொல்லாம இருக்கோமேன்னு நினைச்சு வருத்தப்பட்டது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு மயில் வாகனம் சொல்லவும், ஓஹோ வேலைக்கு ஓனா சாட்சி மாதிரி உங்களையும் சும்மா விட்டுருக்க கூடாது. நீங்க அந்த தப்பை மறைக்கிறதுக்கு துணையா இருந்திருக்கீங்க. ஏமாப்பிள்ள உண்மை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதில்ல, அப்பவே நீங்க என்கிட்ட வந்து உண்மையை சொல்லியிருக்கணுமல்ல. நீங்க சொல்லாததுக்கு உங்களையும் நான் ஏதாவது பண்ணியிருக்கணும், போனா போகுதுன்னு விட்டுட்டேன். நீங்க மட்டும் உண்மையை வந்து என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களை பாராட்டியிருப்பேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. உண்மைதான் அத்தை, உங்க பாராட்டு எனக்கு கிடைச்சிருக்கும் தான். ஆனா அப்படி ஒரு நல்ல மனுஷன் ரேவதிக்கு புருஷனா கிடைக்க வாய்ப்பு இல்லாம போயிருக்கும். இந்த குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்காக வந்திருந்தா நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருப்பேன். ஆனா அவன் இந்த குடும்பத்தையும் அந்த குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சு கும்பாபிஷேகத்தை நல்லபடியா நடத்தி வச்சு இந்த குடும்பத்தை அப்பப்ப அப்பப்ப அப்படியே காவல் காக்கிற சாமி மாதிரி காத்து கிடந்தான் பாருங்க. அந்த ஒரு நல்ல குணத்துக்காகத்தான் நான் இவன் இங்கேயே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்படி ஒரு நல்ல மனுஷனை பத்தி நான் உங்ககிட்ட தப்பா சொன்னா என் மனசாட்சியை என்னை கொன்னு இருக்கும் தெரியுங்களாங்கிறாங்க மயில்வாகனம். ஓஹோ அடே அப்பா. அப்புறம் கார்த்தி யாரு யாரு நினைச்சிங்க? சென்னையில அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அது மட்டும் இந்த வயசுலயோ அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குன ஒரு மனுஷன். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறது கிடையாது.
நீங்க
அவங்களுக்கு இருக்கிற வேலைக்கு அத்தனையும் விட்டுட்டு இந்த குடும்பம் ரெண்டு குடும்பமா ஒன்று சேர்த்தணும், நல்லா இருக்கணும்னு நினைச்சு வேஷம் போட்டுட்டு வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணுங்கிற எண்ணத்துல வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு.
இங்க டிரைவரா
ஆனா நீங்களா பார்த்து தான் ரேவதிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க. அதுவும் சரின்ட்டு அவரு எல்லாமே தூக்கி போட்டுட்டு இந்த குடும்பத்துக்காகவே வந்து உழைச்சிட்டு இருந்தாரு. அப்போ அவரோட நல்ல மனசு என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சது, ஆனா உங்களுக்கு தெரியாம போச்சேத்தே. இதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, கார்த்தியை பத்தி உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்குங்கிறாங்க மயில்வாகனம். ஆமாம்மா, அக்காவுக்கு ஏத்த மாதிரி நல்ல புருஷனா மாமா கிடைச்சிருக்காரு. நீங்க பிரிச்சு வச்சதுனாலதான் அக்கா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க சுவாதி. என்னடி ஆளாளுக்கு எல்லாரும் என்னையே குற்றவாளியாக்குறீங்களா? ஏன் அந்த கிழவியோட பேர் என்ன தெரிஞ்சிருந்தோம் அவன் என்கிட்ட வேலை செஞ்சது தப்பு இல்லையா? அவ என்னமோ பெரிய தியாகி மாதிரியும் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்க வந்த மாதிரியும் நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க. அவன் மட்டும் இங்க வராம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா இருந்திருக்கலாம். டாக்டர் அம்மா வராங்க. வந்ததும் ரேவதி எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும். அவங்க குடித்த விஷம் ரொம்ப வீரியமான விஷம், அதனால ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறேன்ட்டு போகிறாங்க. கார்த்தி பாட்டியை கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி பதறி போய் அழுதுகிட்டே, எப்பா ராஜராஜா என் பேத்தி ரேவதி எப்படிப்பா இருக்கா? எல்லாரும் இத்தனை பேர் இருந்தும் என் பேத்தி இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்களாப்பா? எப்பா கூடவே இருந்து அவள் விஷம் குடிக்கிற அளவுக்கு விட்டுட்டீங்களே, எல்லாரும் பார்த்துக்க கூடாதான்னு அழுதுட்டு இருக்காங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, ரேவதி இன்னும் கண்ணு முழிக்கலன்னு டாக்டர் அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க, அமைதியா இருங்கங்கிறாங்க ராஜராஜன்.
மாமா
எல்லாரும் கவனமா இருந்திருக்கல, கவனமா இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காதுல்லங்கிறாங்க கார்த்தி. இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கலாம் மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜராஜன்.
இதை பாருங்க கார்த்தி, நீ அவ கூட இருந்திருந்தா அவ இப்படி ஒரு முடிவே எடுத்திருக்க மாட்டா. உன்னையும் அவளையும் பிரிச்சதுனாலதான் உசுரே போச்சு. இந்த உசுரை மாச்சிக்கிட்டா என்னன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா என் பேத்தி. சாமுண்டீஸ்வரி பாட்டியை கூப்பிட்டு, எ கிழவி ஒழுங்கு மரியாதையா வெளியில போயிடு, உங்க சாவகாசமே வேண்டான்னு தானே நான் இருக்கேன், உங்க உறவு வேண்டான்னு சொல்லித்தானே பஞ்சாயத்துல காசை வெட்டி போட்டு உறவை முறிச்சிட்டோம், திரும்பவும் இங்க எதுக்கு வந்து நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு நிக்கிற, உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேச்சு முடிஞ்சதில்ல, இதுக்கப்புறமா இங்க எதுக்கு வந்த, வெளியே போங்கிறாங்க. நான் எதுக்குடி வெளியே போறேன், யாரை பார்த்து வெளியே போன்னு சொல்ற, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது என்னோட பேத்தி, என்னை பார்த்து வெளியே போன்னு சொல்றியாங்கிறாங்க பாட்டி. ஆமாம்மா, நீயும் உன் பேரனும் சேர்ந்துக்கிட்டு ட்ராமா பண்ணதுனால தான் நாங்கள் எல்லாரும் ஏமாந்து நிற்கிறோம். நீங்க பண்ணின ட்ராமால தான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. நீங்க மட்டும் வராமல் இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. உங்க காலடி வச்சதுனால தான் என் குடும்பம் இப்படி கஷ்டத்துக்கு ஆளாகி நிற்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏ சாமுண்டீஸ்வரி, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசாத. என் பேரை மட்டும் உன் வீட்டுக்கு வராம இருந்திருந்தா உனக்கே தெரியாம உன்னோட விரோதிங்க உன் குடும்பத்தை சுத்திக்கிட்டு இருக்காங்க பாரு, உன் குடும்பத்தையே அழைச்சிருப்பாங்க. என் பேரன் தான் உன் குடும்பத்துக்கு எல்லச்சாமி மாதிரி இருந்து உன் குடும்பத்தையே காப்பாத்திருக்கான். அதை மனசாட்சியே இல்லாம இப்படி பேசுறியடி சாமுண்டீஸ்வரி. ஏய் சும்மா அவன் புராணத்தை என்கிட்ட பாடாத, அவன் ஒன்றும் கிழிக்கல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப கேவலமா இலக்காரமா பேசுறாங்க. இதையெல்லாம் பார்த்த பாட்டி, பாத்தியாப்பா கார்த்தி என்னெல்லாம் பேச்சு பேசுறா பாரு, கொஞ்சம் கூட நாக்கு கூசாம எப்படி பேசுறா பாருப்பா. ஏப்பா இந்த குடும்பத்துக்கு நீ என்னெல்லாம் செஞ்சிருக்க, ஆனா மனசாட்சியே இல்லாம இதயமே இல்லாம உன்னை பத்தி எப்படியெல்லாம் பேசுறா பாரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க என்னால பொறுக்கவே முடியலையாப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. இதையெல்லாம் கேட்ட கார்த்தி, பாட்டி சொல்லி காட்டுறது நம்ம பரம்பரை வழக்கமே கிடையாது, ரேவதி நல்லபடியா குணமாகி வந்தா எனக்கு அதுவே போதும் பாட்டிங்கிறாங்க. அடடா எவ்வளவு பெருந்தன்மையா பேசுற, ஆனா நீ இப்படி சொல்ற, ஆனா அவ பாரு எனத்தை கிழிச்சின்னு கேக்குறா பாருப்பா. பாட்டி நடந்ததுதான் எல்லாத்துக்கும் தெரியுமே, செஞ்சதை சொல்லி காட்டுற பரம்பரையிலேருந்து நான் வரல, அவங்க ஏதோ டென்ஷன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிட்டு போறாங்க, விடுங்க பாட்டி. பாட்டியாடி என் பேரனோட பெருந்தன்மையா, ஆனா உனக்கு நான் என் தர்மமே தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கியேடி, என் பேரனோட அருமையும் பெருமையும் தெரிஞ்சுக்கோங்கிறாங்க பாட்டி. ஏய் போதும் நிறுத்திடி கிளவி, உன் பேரை ஒன்றும் சின்ன ஆள் கிடையாது, அவ எல்லா இடத்துலையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான்னு ஊருக்கே தெரியும். அவன் என்ன பண்ணனாலும் நான் நம்ப போறதில்ல, நான் அடிச்சு சொல்றேன், உன் பொண்ணோட நிலைமைக்கு காரணமே நீயும் உன் பேரனும் தான். ஏய் போதும் நிறுத்திடி, நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, உன்னோட சுயநலத்துக்காக இந்த சின்ன ஜெர்சுக ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சுட்டு இப்ப நீ நியாயம் தர்மம் வேற பேசிட்டு இருக்கியா? இப்ப எல்லாருமே இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம்னா அதுக்கு காரணம் நீ தான். எப்பவோ நடந்ததை வச்சுக்கிட்டு எங்க பேர்ல பழி சொல்றதை எங்க தலைமுறையோட விட்டுட்டு போறதை விட்டுட்டு வர்ற தலைமுறைக்கு மேல இப்படி பதிய வைக்கிறீங்க. உன் பொண்ணுங்களுக்காக நீ அடுத்த தலைமுறையில எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீ முதல்ல மாறு, அப்பதான் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஏ கிழவி, இங்க வந்து பிரச்சனை பண்ணணும்னே நினைச்சு வந்தியா? இங்க எங்க எல்லாத்தையும் நிம்மதியை கெடுக்கணுங்கிறதுக்காகத்தானே வந்திருக்க. மரியாதையா இங்கிருந்து வெளியில போயிடு, இல்லைன்னா மரியாதை கெட்டுடும்னு மரியாதை குறைவா பேசுறாங்க சாமுண்டீஸ்வரி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராஜராஜன் அவர் அதட்டுறாங்க. ஏ சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கியா? பொண்ணு இருக்கிற நிலைமையை பாரு, நீ பேசுறது என்ன? மரியாதையா வெளியே போக சொல்லுங்க, இல்லைன்னா அசிங்கப்பட்டு போகும்படியாய் போயிருன்னு சொல்லி சடக்கு போட்டு பேசுறாங்க சாமுண்டீஸ்வரி. போறேன்டி, இப்ப போறேன், என் பேத்திக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன். பாட்டி நம்ம போகலாம், ரேவதி எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி உங்க மரியாதையும் எனக்கு முக்கியம், உங்க மரியாதையை இழந்து நிற்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, வாங்க பாட்டி போலான்னு சொல்லி கார்த்தி பாட்டியை கூட்டிட்டு போறாங்க. கார்த்தியும் பாட்டியும் கோயிலில் போய் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சதும் மயில் வாகனம் ஃபோன் பண்ணி கார்த்திகிட்ட சொல்றாங்க, ரேவதி கண்ணு முழிச்சிட்டாங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தியும் சந்தோஷமா நான் ரேவதியை பார்க்க வரேங்கிறாங்க. வாங்க சகல, எப்படியும் சின்னத்தையும் பெரியத்தையும் வெளியே அனுப்பிச்சிடுறேன், நீங்கள் வந்து ரேவதியை பார்த்துட்டு போகலாங்கிறாங்க. அதே மாதிரி தந்திரமா சாமுண்டீஸ்வரியும் சந்திராவையும் வெளியே அனுப்புறாங்க. மயில் வாகனம் கார்த்தியை கூட்டிட்டு போய் ரேவதியை பார்க்க வைக்கிறாங்க. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் பேசுறாங்க.
ரேவதி
நீ ஏன் இப்படி தப்பான முடிவெடுத்தேங்கிறாங்க. இனிமேல் உங்களோட சேர்ந்து வாழ எனக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சேன்னு எங்கள் அம்மா சொன்னதுக்கப்புறம் இனிமேல் நான் எப்படி உங்களை பார்ப்பேன்னு எனக்கு அந்த நம்பிக்கை போச்சு, அதனால தான் நான் சாக துணிச்சிட்டேங்கிறாங்க. இதை பார் ரேவதி, நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நிச்சயமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் போறோங்கிறாங்க. அப்படின்னா என்னை இப்பவே நீ கூட்டிட்டு போன்னு கேட்குறாங்க ரேவதி. சரி, கார்த்தியும் ஆறுதலுக்கு மட்டும் சொல்லலை, உண்மையிலுமே சொல்றாங்க. இதை பார் ரேவதி, நீ என் பொண்டாட்டி, காசை வெட்டி போட்டால் மட்டும் உறவு முறிஞ்சிருச்சுன்னு அவங்க எல்லாரும் நினைச்சிருக்கலாம், பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்லியிருக்கலாம். ஆனால் சட்டம் இதுக்கு வரைக்கும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கல. சட்டப்படி நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான். உனக்கு குணமானதும் நான் உன்னை கையோட என் ஊருக்கே கூட்டிட்டு போறேங்கிறாங்க கார்த்தி. இதை கேட்ட ரேவதி இன்னும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு எழுந்திரிச்சு உட்கார்றாங்க. அப்படியா சொல்றேன், நான் உன் கூட வரப்போறேன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோமா, சேர்ந்து வாழ்ந்து நமக்குன்னு குழந்தைங்களை பெற்றுக்க போறாமான்னு ஆசாசியா கேட்கறாங்க.
கார்த்தி
இன்னும் சிரிச்சுக்கிட்டே ஆமா ரேவதி, நம்ம நம்ம ஊருக்கே போலாங்கிறாங்க. கார்த்தி நீ எப்போ கூப்பிட்டாலும் நான் உன் கூட வர தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க ரேவதி. இதை கேட்ட கார்த்தியும் சரி ரேவதி, யார் என்ன சொன்னாலும் சரி, இனிமே நம்ம ரெண்டு பேர்த்தையும் யாராலும் பிரிக்க முடியாதுன்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வந்து பாத்துக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்ததும் சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க. யாரை கேட்டு என் பொண்ணை பார்க்க வந்தீங்கிறாங்க. யாரை கேட்கணும், அவ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை பார்க்க வர யார் தடை போடுறதுங்கிறாங்க கார்த்தி. இது உன் பொண்டாட்டியா, உன் பொண்டாட்டிங்கிற உறவு முறிஞ்சு இப்ப 4-5 மணி நேரம் ஆயிடுச்சு. கோயிலில் நாங்கள் காசு வெட்டி போட்டது நீயும் பார்த்துட்டு தானே இருந்த, வெட்டி முறிச்சாச்சு, இதுக்கப்புறம் இந்த உறவு தொடராது, போய் சேருங்கிறாங்க. இது கேட்ட கார்த்தி, சட்டம் என்னங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சட்டப்படி நானும் ரேவதியும் புருஷன் பொண்டாட்டி, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமானதை நீங்க தானே ரெஜிஸ்டர் பண்ணுனீங்க, இதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ரேவதியை நான் என் கையோட கூட்டிட்டு போறேங்கிறாங்க கார்த்தி.
எங்க
இதை தடுக்க முடியாம நின்று பார்த்துட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, இதை பார் சாமுண்டீஸ்வரி, இதை பார் சாமுண்டீஸ்வரி, மதிப்பு மரியாதையோட மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஏத்துக்கிறது நம்மளோட பெருந்தன்மை, நீ என்ன சொல்றீங்கிறாங்க. கோபத்துல கொடூரமா நின்ன சாமுண்டீஸ்வரி கொஞ்ச நேரத்துல அப்படியே அமைதியா குணத்தை மாட்டிக்கிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வரவேற்க தயாராகிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.